காலநிலை மாற்றம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அமெரிக்க பிரதிநிதிகள் ஜனாதிபதி இடையே சந்திப்பு. கற்கோவளம் இராணுவ முகாமிலிருந்து படையினர் வெளியேற வேண்டும், பொதுமக்கள் வலியுறுத்தல். முல்லைத்தீவில் வெள்ளத்தினால் வெளியில் தெரிந்த வெடிபொருட்கள். மொட்டு கட்சிக்கு அநுர அரசு பயந்துவிட்டது, சாகர காரியவசம் பெருமிதம். புலிகள் அமைப்பின் சின்னங்களுடன் நினைவேந்தியிருந்தால் நடவடிக்கை, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. சந்தையில் உப்பிற்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு அநுர அரசாங்கத்திலும் நீதி கிடைக்காது, அமலநாயகி ஆதங்கம். தமிழர்களாய் பிறந்தது எங்களின் பாவமா? யாரிடம் நாம் நீதி கோருவது? மனுவல் உதயச்சந்திரா கேள்வி. படுகொலை செய்யப்பட்ட சிறுமி விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். முட்டை கோழி இறைச்சியின் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கடுமழை, பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்புடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் 2 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பு நாளை பிற்பகல் 2 மணி வரை செல்லுபடியாகும். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பகுதியில் இன்று காலை 8:30 மணியளவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து மேலும் வளர்ச்சியடைய வாய்ப்புள்ளது. இது டிசம்பர் 11ஆம் தேதி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு அப்பால் தென்மேற்கு வங்கக்கடலை அடைய அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மேற்படி கடற்பரப்புகளில் தற்காலிகமாக மிக பலத்த காற்றுடன் பலத்த மழை பெய்யக்கூடும் என்பதுடன் கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்கள், ஐக்கிய அமெரிக்காவின் சர்வதேச முகவர் அமைப்பு மற்றும் அமெரிக்காவின் திரைசேரி துறை ஆகியவற்றின் அமெரிக்க பிரதிநிதிகள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்ததாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது அமெரிக்க பிரதிநிதிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய நிர்வாகம் குறித்து வாழ்த்து தெரிவித்ததாக அப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இச்சந்திப்பில் இலங்கையின் நிர்வாகம், விவசாயம், பொருளாதார வளர்ச்சி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு ஆகியவற்றில் ஒத்துழைப்பு வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமாரவுடனான சந்திப்பில் இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலுக்கான அமெரிக்க ஆதரவை அமெரிக்க பிரதிநிதிகள் மீண்டும் உறுதிப்படுத்தினர் என்றும் இதன் மூலம் சிவில் சமூகம் மற்றும் தனியார் துறையை ஈடுபடுத்துவதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டியதாகவும் ஜூலி சங் எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை வெளியேற்றுமாறு இராணுவ தலைமையகத்தால் உத்தரவிடப்பட்ட போதிலும் இன்னமும் இராணுவத்தினர் வெளியேறவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அமைச்சரவை கடந்த மாதம் 18ஆம் தேதி பொறுப்பேற்றிருந்தது. அமைச்சரவை பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து 14 நாட்களுக்குள் படையினர் வெளியேற வேண்டும் என்ற உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் பிறப்பிக்கப்பட்டது. எனினும் 14 நாட்களுக்கு மேலாகியும் இந்த முகாம் இராணுவத்தினரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. தொடர்ந்தும் அந்த தனியார் காணியும் இராணுவ முகாமும் படையினரின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன. எனவே வாக்குறுதி வழங்கி மக்களை ஏமாற்றாது அங்கிருந்து படையினர் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். குறித்த ராணுவ முகாமை அகற்றுமாறும் ராணுவத்தை வெளியேறுமாறும் மக்களும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் கடந்த காலங்களில் பல கவனஈர்ப்பு போராட்டங்களை நடத்தியிருந்தனர். குறித்த காணியை ஆக்கிரமிக்கும் வகையில் நில அளவீடு செய்வதற்கு பல தடவைகள் முயற்சிகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் மக்களின் எதிர்ப்பால் அந்த பணிகள் தடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பண்டிகை காலம் நெருங்குகின்ற நிலையிலாவது அரசாங்கம் அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என்றும் இதனால் விலை உயர வாய்ப்புள்ளதாகவும் வியாபாரிகள் எச்சரித்துள்ளனர். எனவே இதற்கு பரிகாரமாக இந்தியாவிலிருந்து உப்பை விரைவில் இறக்குமதி செய்ய வேண்டும் என தொழிலதிபர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மழையால் உப்பு உற்பத்தி இல்லை. மழையால் விளைந்த உப்பை அறுவடை செய்ய முடியாமல் வியாபாரிகள் தவித்து வருகின்றனர். இதற்கிடையில் உப்பு பாத்திகளில் மழை நீர் தேங்கி நிற்பதால் அதிகளவு உப்பு கரைந்து நாசமாகியுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஒரு நாளைக்கு சராசரியாக 5 கிராம் உப்பை ஒருவர் சாப்பிட வேண்டும் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி சிற்றுண்டி மற்றும் உலர் உணவு உற்பத்தியிலும் உப்பு பயன்படுத்தப்படுகிறது. விவசாய நடவடிக்கைகளிலும் உப்பை பயன்படுத்துகின்றனர். அதன்படி ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 38,325 மெட்ரிக் டன் உப்பும் 46,000 மெட்ரிக் டன் உப்பும் தேவைப்படுகிறது. ஹம்பாந்தோட்டை, புத்தளம், யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் உள்ள தனியார் மற்றும் அரசு சுரங்கங்களில் மட்டுமே இந்த நாட்டில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கொடியான புலிக்கொடி மற்றும் புலிகள் அமைப்புக்குரிய சின்னங்களுடன் நினைவேந்தல் நடத்தப்பட்டிருந்தால் உரிய விசாரணைகளின் பின்னர் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளரான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கே புத்திக மனதுங்க தெரிவித்தார். மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புலிகள் அமைப்பின் கொடி மற்றும் அடையாளங்களுடன் நினைவேந்தல் நடத்த முடியாது. சட்டத்திற்கு அதற்கு இடமில்லை. அவ்வாறு நடந்திருந்தால் அது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இனவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் இடமில்லை என்றார். கடந்த 75 வருடங்களில் நாடு பயணித்த திசையை மாற்றி ஆய்வுகள், சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் நாட்டில் புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
கொழும்பு மருத்துவ பீடத்தில் தேசிய விஞ்ஞான மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற டிஜிட்டல் நூலக மாநாடு 2024 கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்திக்காக முதலீடு செய்வதை நாங்கள் மிகவும் முக்கியமானதாக கருதுகின்றோம். ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தியில் முதலீடு செய்வது அரசாங்கத்தின் அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலுக்கு இன்றியமையாதது என்று நாங்கள் நம்புகிறோம். கடந்த 75 வருடங்களில் நாடு பயணித்த அதே திசையில் அல்லாமல் நாட்டை புதிய பாதையில் இட்டுச் செல்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இது ஆராய்ச்சி சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக நாம் எதிர்கொண்டுள்ள பாரிய பிரச்சினை குறிப்பாக உயர் மட்டங்களில் முடிவெடுப்பதில் விஞ்ஞானபூர்வ அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்காமல் இருப்பதாகும். இது மாற்றப்பட வேண்டிய ஒன்று. எனவே முடிவெடுக்கும் செயல்முறையும் ஆராய்ச்சி சமூகமும் மிகவும் நெருக்கமாக இணைந்து செயற்பட வேண்டும். முடிவெடுக்கும் செயல்முறை மட்டுமின்றி திறன் கொண்ட நாடாக நாம் முன்னேற புத்தாக்கம், புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்ய வேண்டும். மேலும் நாட்டிற்கு பலமான ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறை தேவை. இதுவரையில் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறையில் முதலீடு மிக குறைந்த அளவிலேயே இருந்து வந்துள்ளது. படிப்படியாக அதை மாற்றுவோம் என்று நம்புகிறோம். உற்பத்தி, புத்தாக்கம் போன்றே குறிப்பாக அளவு, தரம் மற்றும் தர நியமங்கள் ஆகியவற்றிலும் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். நாட்டில் அண்மையில் பெய்த மழை வெள்ளப்பெருக்கினால் நிலத்தில் புதைக்கப்பட்ட வெடிபொருட்கள் சில முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பகுதியில் நேற்று வெளியில் தென்பட்டுள்ளன. முள்ளிவாய்க்கால் பகுதியில் இந்த வெடிபொருட்கள் காணப்பட்டுள்ளமை தொடர்பில் முல்லைத்தீவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தொலைபேசி முறைப்பாட்டிற்கமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த பகுதியினை அடையாளப்படுத்தியுள்ளார்கள். இது விடுதலை புலிகள் காலத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. அண்மையில் பெய்த கடுமழை காரணமாக நிலத்தினை அரைத்து வெள்ளம் பாய்ந்துள்ளது. இதனால் இந்த வெடிபொருள் எச்சங்கள் தென்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் srilanka பொதுஜன பெரமுன கட்சிக்கு பயந்துவிட்டது என்பதையே கைது சம்பவம் எடுத்துக் காட்டுகின்றது என மொட்டு கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே சாகர காரியவசம் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ரேணுக பெரேராவின் கைது சம்பவம் நாம் எதை செய்தாலும் மௌனமாக இருங்கள் என அரசியல் எதிராளிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கையாகும். srilanka பொதுஜன பெரமுன கட்சிக்கு இந்த அரசாங்கம் பயந்துவிட்டது என்பதையும் இது எடுத்துக் காட்டுகின்றது. எமது கட்சி மீது இவ்வளவு பயம் இருப்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது. 1989 ஜேவிபியினர் இனவாதத்தை பரப்பும் போது அதற்கு எதிராக போராடிய விஜய் குமாரதுங்கவின் கட்சியில் இருந்தவர்தான் ரேணுக பெரேரா. ரேணுக பெரேரா இனவாதி அல்ல, அவர் இனவாதத்திற்கு எதிராக செயற்பட்ட நபர், இன ஐக்கியத்துக்காக போராடியவர். அப்படியான ஒருவரை கைது செய்துள்ளமை அரசாங்க ஒடுக்குமுறையாகும் என கூறியுள்ளார்.
இலங்கையில் தமிழராய் பிறந்தது நாம் செய்த பாவமாயினவும் காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகள் விடயத்தில் அதற்கான தீர்வினை யாரிடம் நாம் கோருவது எனவும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா கேள்வி எழுப்பியுள்ளார். யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 15 வருடங்களாக எங்களுடைய துயரங்களையும் துன்பங்களையும் ஊடக வாயிலாகவும் கவனஈர்ப்பு போராட்டமாகவும் ஆர்ப்பாட்டங்களாகவும் ஏதோ ஒரு வகையில் அறிய தந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் எங்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. எங்களுடைய உயிர்களை கொடுத்துவிட்டு வீதியில் நின்று போராட்டம் செய்கிறோமே தவிர அரிசிக்கோ பருப்புக்கோ போராடவில்லை. நட்ட ஈட்டிற்காக நாங்கள் இதுவரை போராடவில்லை, இனிமேலும் போராடப் போவதில்லை. எங்களுடைய பிள்ளைகளை விசாரணைக்காக கூட்டி சென்றவர்கள், அவர்களுக்காகத்தான் இந்த போராட்டமே தவிர இழப்பீட்டிற்காக அல்ல. உண்மையை கண்டறிந்து சர்வதேசம் எமக்கான தீர்வினை தர வேண்டும். OMB அலுவலகமும் உண்மையை கண்டறியவும் இல்லை, எங்களுக்கான நீதியை பெற்றுத்தரவும் இல்லை. OMB அலுவலகம் நட்டு ஈட்டினையை வழங்கிக் கொண்டிருப்பதால் எமக்கு அது தேவையில்லை என்பதை நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு அரசியல்வாதிகளும் பக்க துணையாக செயற்படுகிறார்கள். ஏனெனில் நாங்கள் OMB வேண்டாம் எனும் போது அரசியல்வாதிகள் இதனை கொண்டு வந்தார்கள். அவர்களிடம் நாங்கள் எமது பிள்ளைகளை தொலைத்த சாட்சிகளை கொடுத்த போது அவர்கள் சாட்சிகளை தொலைத்து விட்டார்கள். இதை நாம் யாரிடம் போய் சொல்வது? எமக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என வலியுறுத்தி கொண்டு இருக்கும் போது கூட சர்வதேசம் எங்களை திரும்பி பார்க்கவில்லை. நாங்களும் எமது பிள்ளைகளும் தமிழர்களாக பிறந்தது பாவமா? குற்றவாளி என பிடித்துச் சென்றால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த வேண்டும். நீதிமன்றிலும் முன்னிலைப்படுத்தவில்லை. பிள்ளைகளும் இல்லை என்றால் எங்கே போவது? சர்வதேசம் எமக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசம் எங்களை திரும்பி பார்க்க வேண்டும். தமிழனாக பிறந்தால் இந்த நாட்டில் வாழ முடியாது எனில் எம்மையும் வேறு நாட்டிற்கு எடுத்துவிட்டு ஒரே சிங்கள இனமாக இந்த நாட்டை ஆளுங்கள் என தனது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளார். வலிந்து காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நீதியானது தற்போது ஆட்சி பீடம் ஏறியுள்ள அனுர தலைமையிலான அரசாங்கத்திலும் கிடைக்காது என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்துள்ளார். யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுர தான் இன்னும் ஒரு 5 வருடங்கள் ஆட்சியில் இருப்பதற்காக பாதிக்கப்பட்ட எங்களுடைய பிரச்சினைகளை கதைக்காமல் அபிவிருத்தியை நோக்கி செல்கின்றார். காணாமலாக்கப்பட்டோரின் விடயங்கள் சார்பாக அசமந்த போக்குடனே செயற்படுகின்றார். ஆட்சிக்கு வர முன்னர் ஒரு மாதிரியான கருத்தும் ஆட்சி பீடத்தில் ஏறியதன் பிற்பாடு இன்னொரு விதமாக கதைக்கின்றார். சர்வதேச விசாரணைக்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் யுத்த குற்ற ஆதாரங்களை சேகரிக்க இடமளிக்க மாட்டோம் என்பதையும் இவ்வரசு குறிப்பிடுகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாகத்தான் எமது உறவுகளை வலிந்து காணாமலாக்கப்பட்டார்கள். அந்த தடை சட்டத்தை நீக்கப் போவதில்லை என உறுதியாகவும் இலங்கை போர் குற்றவாளிகளை எக்காரணம் கொண்டும் தண்டிக்க மாட்டோம் என புதிய ஜனாதிபதி கூறிக்கொண்டிருக்கின்றார். இப்படியான அரசில் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதில் எமக்கு நம்பிக்கை இல்லை. ஜனாதிபதி படிப்படியாகத்தான் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான விடயத்தை கையாள முடியும் என்று தமிழ் கட்சிக்காரர்களுடன் கதைத்த வேளையிலே கூறியுள்ளார்.
இவர் தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான தந்திரோபாயத்தை மேற்கொள்கின்றார். ஆனால் ஒரு தமிழ் இனமாக, ஏமாற்றப்பட்ட இனமாக 15 வருடங்களாக எங்களுடைய உறவுகளை தேடி கண்ணீருடன் அலைந்து கொண்டிருப்பது எந்த ஒரு சிங்கள அரசிற்கும் விளங்கப் போவதில்லை, தீர்வு கிடைக்கப் போவதுமில்லை. இந்த நேரத்தில் இலங்கை அரசு குற்றம் செய்தவர்களை விசாரிக்க மாட்டோம் என உறுதியளித்திருக்கிறார்கள். எங்களுடைய உறவுகளை இராணுவத்தின் கைகளில் கொடுத்துவிட்டு அவர்களை விசாரிக்க மாட்டோம் என்றால் எங்களுக்கான தீர்வு எங்கே? அது எப்போதுமே கிடைக்கப் போவதில்லை என்பதையே ஜனாதிபதி மறைமுகமாக சொல்கிறார். எங்களுடைய இனம் அழிந்ததற்கு தமிழருக்கு நடந்த கொடுமைக்கு அநுர அரசும் பதில் சொல்லாது என்பதை மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆகவே இந்த மாயைக்குள் சர்வதேசமும் மூழ்கி போகாமல் எமக்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்றைய தினம் புறக்கோட்டை பகுதியில் உள்ள பழக்கடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை நிலையங்கள் உள்ளிட்டவை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதன்போது இறக்குமதியாளரின் விவரங்களின்றி உணவுப் பொருள் விற்பனை செய்த மற்றும் பாடசாலை உபகரணங்களின் விலையை காட்சிப்படுத்தாமல் விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சியை தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்க முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் வரை முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம் இருக்காது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சியின் விலையை 1000 ரூபாவிற்கும் குறைவாகவே பேண முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு கார் ஒன்று சுங்க வருமான கண்காணிப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சுமார் 24 மில்லியன் ரூபாய் பெறுமதியான டொயோட்டா பிரியஸ் ரக சொகுசு கார் ஒன்றை கைப்பற்றப்பட்டுள்ளது. ஜப்பானில் இருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட கண்டெய்னரில் இருந்து இந்த கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த 2 மாதங்களில் சட்டவிரோதமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 200 வாகன உதிரி பாகங்கள் சுங்க வருமான கண்காணிப்பு பிரிவினரால் இன்று ஊடகங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டன. யாழ் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் 300 பவுன் நகைகளை திருடிய சம்பவம் தொடர்பில் நீண்டகாலமாக தேடப்பட்ட பிரதான சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதன்போது பெருமளவு நகைகள், ஆவணங்கள், திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், கைக்குண்டு எனவும் போலீசாரால் மீட்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது: யாழ்ப்பாணம், கோப்பாய், மானிப்பாய், சுன்னாகம் பகுதி போலீஸ் பிரிவுகளில் கடந்த 2 வருடங்களாக துவிச்சக்கர வண்டியில் முகத்தை மறைத்து சென்று நூதனமாக நகைகளை திருடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றது. குறித்த சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரால் நீண்டகாலமாக தேடப்பட்ட புங்குடுதீவைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கொழும்பில் தலைமறைவாக இருந்தபோது இந்திய தலைமையிலான யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். இதன்போது சந்தேக நபரின் மனைவி அங்கிருந்து தப்பியோடினார். சந்தேக நபரிடமிருந்து 90 பவுன் நகைகள் மீட்கப்பட்டதுடன் திருடிய நகைகளை விற்ற பணத்தில் சந்தேக நபர் கொழும்பில் சொகுசு வீடொன்றை அமைத்தமையும் போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து திருடப்பட்ட நகைகளை வாங்கிய கொழும்பைச் சேர்ந்த 3 பேரும் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர்.
கம்பகாவில் சிறுமி கொலை செய்யப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டு வரும் கழிவறை குழியில் சடலத்தை வீசிய சம்பவம் தொடர்பான பல உண்மைகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கடந்த 5ஆம் தேதி 14 வயதுடைய தனது மகளை காணவில்லை என தாயொருவர் கம்பகா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். விசாரணையை தொடங்கிய போலீசார் கொலைக்கான மூல காரணத்தை கண்டுபிடித்தனர். முறைப்பாட்டாளரான தாய் தனது இரண்டாவது திருமணமான தனது கணவர் மற்றும் மகளுடன் மாகைவிட்ட பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் வேறு ஒருவருக்கு சொந்தமான 3 மாடி வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்தார். கடந்த 2ஆம் தேதியன்று கணவனும் மகளும் வீட்டில் இருந்தபோது காலையில் வேலைக்கு சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பிய பெண் தன் மகள் வீட்டில் இல்லாதது குறித்து விசாரித்துள்ளார். நண்பரின் குடும்ப உறுப்பினர்களுடன் மகள் சுற்றுலா சென்றிருப்பதாகவும் மறுநாள் வருவதாகவும் மனைவியிடம் தெரிவித்துள்ளார். 5ஆம் தேதி வரை மகள் வீட்டுக்கு வராததால் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டு பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அங்கு சிறுமி காணாமல் போனது குறித்து தனது கணவர் மீது சந்தேகம் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் முறைப்பாட்டாளரின் 42 வயதுடைய கணவரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். 2ஆம் தேதியன்று கணவன் அடகு வைத்த தங்க நகையை மீட்க மகளிடம் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த தங்க நகையை விடுவிக்க தந்தையுடன் செல்லுமாறு கூறிவிட்டு மனைவி வேலைக்கு சென்றுள்ளார். போதைக்கு அடிமையான இவர் மகளிடம் நகை அடகெடுப்பதற்காக கொடுத்த பணத்தை கேட்டுள்ளார். மகள் மறுத்ததால் மகளை தாக்கி பணத்தை பறித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார். வீட்டிற்கு வந்தவர் மகள் அடித்த இடத்திலேயே இறந்து கிடப்பதை கண்டார். இந்த நிலையில் சிறுமியின் சடலத்தை பைக்குள் மூடி கட்டுமானத்தில் உள்ள வீட்டின் கழிப்பறை குழியில் வீசியதாக விசாரணையில் தெரியவந்தது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பகா நீதிவான் நீதிமன்ற உத்தரவுக்கமைய கழிவறை குழியில் கிடந்த மகளின் சடலம் எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கம்பகா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று கம்பகா நீதிவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.